இருபத்தைந்து இருபத்தைந்து இருபத்தைந்து, அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு என்ற எண்களின் மீ போ வா காண்க. ஓகே, ஸோ இந்த கொஸ்டினை பார்த்தா மீ போவா தானே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சா நமக்கு தோணும். பட் நீங்கள் வந்து மீ போனா அது இரண்டு நம்பருமே எனக்கு வகுக்கணும். ஸோ அப்படிங்கும்போது பார்த்தோன்னா சில இடத்துல உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகலாம். ஓகே, எப்படி சார் அது போட்டிருப்பாங்களோ உங்களுக்கு ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க கொஸ்டினை, இருபத்தி ஐந்து இருபத்தைந்து இருபத்தைந்து, இங்கிட்ட எவ்வளோ இருக்கு? முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தாறு. ஓகே, ஃபர்ஸ்ட் இது என்ன பண்ணலாம்னா நீங்கள் மூணு நாள் டிவைட் பண்ணுங்க. மூணு நாள் டிவைட் பண்ண எவ்வளோ வரும்? எட்டு மூணா இருபத்தி நாலு, மீதி ஒன்று, பன்னெண்டுல நான் மூணா பன்னெண்டு, மீதி எதுவுமே இல்லை. அஞ்சுல ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு, இருபத்தி ரெண்டுல ஏழு மூணா இருபத்தி ஒன்று, மீதி ஒன்று, பதினஞ்சுல அஞ்சு. அடுத்து இங்க மூணால் வகுத்தோம்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு. ஓகே, அடுத்து இப்போ இதை தான் டிவைட் பண்ணலாம். ஓகேவா, இது வந்து மூணு நாள் டிவைட் ஆகும். ஏன்னா நீங்கள் மொத்தம் கூட்டி பார்த்தா மூன்றே மடங்கு வரணும். அப்போ பன்னெண்டு பதிமூணு இருபது இருபத்தஞ்சு வராது. அப்போ இது எதால் அடிபடும் பார்த்தோன்னா இது ஏழால் வகுப்படும். ஏழால் பாருங்க, எட்டுல ஓரேழு ஏழு, மீதி ஒன்று, பதினாலுல ஈரேலா பதினாலு, ஒன்று அடிக்க முடியாது, அப்போ ஜீரோ, பதினேழுல ஈரேலா பதினாலு, மீதி மூணு அஞ்சு. அடுத்து இங்க ஓரேழு ஏழு, மீதி அஞ்சு, ஐம்பத்தி ஒண்ணுல ஏழேலா நாற்பத்தி ஒன்பது, மீதி ரெண்டு. அப்போ ரெண்டு இங்க ஒரு ரெண்டு எவ்வளோ வரும்? இருபத்தி ரெண்டுல மூவாயிரம் இருபத்தொன்னு, மீதி ஒன்று, பதினொன்னுல ஓரேழு ஏழு, மீதி நாலு, நாற்பத்தி ரெண்டுல ஆறு. ஓகே, இப்போ இதை என்ன பண்ணணும்? இப்போ இதை அடிக்கணும். பன்னெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினேழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. இது எதால டிவைட் ஆகும் பார்த்தீங்கன்னா பதிமூணால தான் ஆகும். இது மூணாலே அடிபடாது, ஏழால அடிபடாது, பதினொன்று அடிபடாது, பதிமூணால தான் உங்களுக்கு அடிபடும். இப்போ இது பதிமூணால அடிக்கலாம். ஒன்று அடிக்க முடியாது, பன்னெண்டு அடிக்க முடியாது, நூற்றி இருபது. அப்போ நூற்றி இருபதுல எத்தனை பதிமூணு இருக்கும்? ஓகேவா, எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது பதிமூணா நூற்றி பதினேழு, மீதி எவ்வளோ வரும்? மூணு. அப்போ முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுல ரெண்டு பதிமூணா இருபத்தி ஆறு, மீதி ஆறு, பின்னாடி ஒரு அஞ்சு, அறுபத்தஞ்சுல அஞ்சு பதிமூணா அறுபத்தஞ்சு. இப்போ எங்க பதினேழுல ஓர் பதிமூணா பதிமூணு, மீதி நாலு, நாற்பத்தி மூணுல மூணு பதிமூணா முப்பத்தி ஒம்பது, மீதி நாலு, நாற்பத்தி ஒண்ணுல அதே தான் மூணு பதிமூணு முப்பத்தொம்போது, மீதி ரெண்டு, இருபத்தாறுல ரெண்டு பதிமூணா இருபத்தாறு. ஓகே, இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இது எதால் அடிக்கிறது? ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணால் அடிக்க முடியாது, ஏழால் அடிக்க முடியாது, பதிமூணு அடிக்க முடியாது, பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று எதால் அடிக்க எதால் அடிக்கலாம்? முப்பத்தி ஏழால் தான் அடிக்க முடியும். இதை நீங்கள் முப்பத்தி ஏழால் அடிச்சீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு எத்தனை இருக்கும்? ரெண்டு, ரெண்டு முப்பத்தி ஏழா எழுபத்தி நாலு. ஓகே, எவ்வளோ வரும்? எழுபத்தி நாலு. இப்போ மீதி எவ்வளோ வரும்?
அங்கிட்டு ஒரு எட்டு பதினெட்டு வரும். அப்போ நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எண்பத்தஞ்சில் அஞ்சு முப்பத்தி ஏழா நூற்றி எண்பத்தஞ்சு. ஓகே, அடுத்து இங்கே முப்பத்தி ஏழு. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்று அடிக்கும்போது பதிமூணு, நூற்றி முப்பத்தி மூணு. நூற்றி முப்பத்தி மூணுல எத்தனை முப்பத்தி ஏழு இருக்கும்? மூணு முப்பத்தி ஏழு இருக்கும். அப்போ எவ்வளோ வரும்? நூற்றி பதினொன்று வரும். அப்போ நூற்றி பதினொன்று, அப்போ இது கழிச்சா எனக்கு எவ்வளோ வரும்? ஒரு இருபத்தி ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு. அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஆறு வரும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு முப்பத்தாறு இதெல்லாம் அடிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஓகேவா? அப்போ இந்த நம்பர் மட்டும் பெருக்கினாலே போதும், ஆன்சர் வந்துடும். ஸோ நம்ம பார்க்கும்போது எது ஈஸியான நம்பராக இருந்துச்சு. பட் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் மூணால் வகுப்படுது கரெக்டு, அடுத்து ஏழால் வகுப்படுது ஓகே ஏற்றுக்கலாம், ஓகே பதிமூணு கூட ஏற்றுக்கலாம். அடுத்து எந்த வாய்ப்பாடு பாருங்க, முப்பத்தி ஏழாம் வாய்ப்பாடு மட்டும் இது அடிபடுற மாதிரி இருக்கும். அப்போ இதை அடிச்சா நமக்கு ஆன்சர் வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ண, மூணு நம்பருமே பெருக்கணும். அப்போ மூணு ஏழு பதிமூணு முப்பத்தி ஏழு. ஸோ இதை பெருக்கினா உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்றுன்னு வரும். என்ன வரும்? ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னு வருங்க. இது நல்லா யாவச்சுங்க. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக அடுத்து வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கிட்டு உட்காரதே டைம் வேஸ்ட். என்ன பண்ணலாம்? என்ன கொஸ்டின் பாருங்க, இருபத்தஞ்சு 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 முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தாறு. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மீ போவா கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா one zero one zero one, அவ்வளோதான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி மீ போ கடைசியாக பாருங்க, இந்த இரு இது ஃபுல்லாக அடிச்சா எவ்வளோ? லாஸ்ட்ல இருபத்தஞ்சு தான் வருது. இது அடிச்சா எவ்வளோ வருது? முப்பத்தாறு தான் வருது. அப்போ இங்கே இருபத்தஞ்சு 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 வருது, எவ்வளோ வருது? லாஸ்ட்ல இருபத்தஞ்சு வருது, முப்பத்தாறு ரிப்பீட் ஆகுறது முப்பத்தாறு தான் வருது. உண்மையில சூப்பர் கொஸ்டின்ல இங்க பாருங்க, இருபத்தஞ்சு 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 கடைசியில் வந்துருக்கு இருபத்தஞ்சு தான் வருது. இங்க முப்பத்தாறு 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 லாஸ்ட்ல வருது முப்பத்தாறு தான் வருது. உண்மையில அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கொஸ்டின் தான். இதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் கூட. இந்த கொஸ்டின் நெக்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னா ஆன்சர்ல ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் போட்டு முடிச்சு போயிட்டாருங்க. இதே மீச்சியமா கேட்டாங்க அப்படின்னா இந்த நம்பரோட இருபத்தஞ்சு முப்பத்தாறு பேருக்கு என்ன கிடைக்கும்? மீச்சியமா கிடைச்சிடும், அவ்வளவுதான். ஏன்னா மீப்போட அதோட மடங்கு தானே மீச்சியமா வரும். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதாங்க.